ஸோ ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு புது சீரியல் பார்ப்போம். இந்த சீரியல் நேம் வந்து நான் வந்து சொல்லலை, நான் ட்ராமாவில் வந்து உங்களுக்கு பாதியிலேயே காட்டுறேன். இப்போ நம்ம எப்பயுமே ஒரு பேர் வைப்போம்ல, அந்த மாதிரி என் கிராமத்து காதலன், ஓகேங்களா, சீரியல் நேம். இது ஒரு ஷார்ட் ஃபிலிம். இப்போ வந்து நம்ம கதைக்குள்ளே போவோம். யாருமே லைக் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். இப்போ விழுந்து வரனா பார்த்தீங்களா, அவன் பேர் வந்து ஜியான். இவன் தான் நம்ம ஃபர்ஸ்ட் லீடு. இவன் வந்து வந்துக்கிட்டு இருப்பான், விழுந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி அடிபட்டுருமா காலில், அவனால் நடக்க முடியாமல் கீழே விழுந்துருவான். அப்போ ரெண்டு பேர் வர்றாங்களா, அந்த ரெண்டு பேர் வந்து ஃபஸ்ட்டு வந்து வருவான் பார்த்தீங்களா, அவன் தான் மெயின் லீடு. இவன் பேர் வந்து இனியன். அவன் கூட ஒரு பர்சன் வரான் பார்த்தியா, அவனோட ஃப்ரெண்டு, அவன் சின்ன வயசு ஃப்ரெண்டுன்னே சொல்லலாம். அவன் பேர் வந்து ராக்கு. அப்படியே அந்த துண்டை வந்து அப்படியே தூக்கி போகிறதும் அப்படியே ஸ்டைலாக வர்றதும் அப்படின்னே கதையை காட்டுவாங்க. இங்கே வந்து டைட்டில் கார்டு போடுறாங்க, ஓகேங்களா. இதான் உண்மையான நேம் இந்த சீரியலோட. அதுக்கப்புறம் வாங்க நம்ம கதைக்குள்ளே போவோம். நம்ம ஜியான் விழுந்துருப்பான்ல, அதனால இனியன் வந்து அவனுக்கு வந்து மாற்றிக்கிற ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துட்டு, நீ வந்து இந்த மெடிக்கல் கிட்ட வந்து யூஸ் பண்ணிக்கோ, அதை வந்து மருந்து வந்து போட்டுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் வந்து போகலான்னு போவான். அப்போ வந்து இவன் வந்து மருந்து போட்டுக்கிட்டு இருப்பானா, ஒரு செகண்ட் நின்று பார்ப்பான். நின்று பார்த்துட்டு இருக்கிறப்ப அவன் காலெல்லாம் போட்டுருப்பானா. நம்ம இனியனுக்கு வந்து நம்ம ஜியான் வந்து ரொம்பவே பிடிச்சிருச்சு போல். அப்படியே நின்று பார்த்தவனை வந்து ஒரு மாதிரி ரசிப்பானா ஜியானை பார்த்து. அப்போ வந்து அவன் பார்த்துக்கிட்டே வந்து சாப்பிட்டு நின்றுக்கிட்டே இருப்பானா. அப்போ வந்து இனி வந்து லைட்டாக எடுத்து பார்ப்பான். இவன் பார்க்கறத பார்த்துட்டு அவனுக்குமே ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்கும் போல. அப்போ வந்து மருந்து போடுறப்ப நீ வந்து கீழே விழுந்த ஏன், உனக்கு பின்னாடி ஏதாச்சும் அது அடிபட்டிருக்கா அப்படின்ட்டு அவனே வந்து கேட்பான் நம்ம இனியனு. அப்போ வந்து ஜியானும் ஆமாம் லைட்டாக வலிக்குது அப்படின்னு மாதிரி சொன்னேன். சரி இரு நான் பார்க்குறேன்ட்டு அவனை வந்து திருப்பி அவன் ஷர்ட்டை வந்து தூக்கி விட்டு மருந்து போடலான்ட்டு மருந்து கொடுறா அப்புறம் மாதிரி இருப்பான். இவனுக்கு வந்து ஒரு மாதிரி தயக்கமாகவே இருக்கும். அப்புறம் வந்து அவனுமே செட்டு மருந்து கொடுத்துருவான். அப்புறம் வந்து இந்த மருந்து வந்து தேய்ச்சோம்னா ஓ வலிக்குது அப்படின்ற மாதிரி சொன்னா, அப்படியே லைட்டாக தான் இருக்கு சும்மா இருடா அப்படின்றப்ப அங்கேருந்து நம்ம ராக்கு பையன் வந்து டேய் அன்றைக்கி சரக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன், அன்றைக்கி நைட் நம்மளுக்கு என்ஜாய் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வருவான். அப்புறம் வந்து நைட்டு தான் காட்டுறாங்க. அவங்க வந்து இந்த இங்கே வந்து டென்ட் மாதிரி போட்டு அவங்க வந்து உட்காந்துருப்பாங்க. உட்காந்துட்டு ட்ரிங்க் பண்ணிட்டு இருப்பாங்களா, ஒரு ஒரு ஆளுக்காக ஊற்றிட்டு இருப்பாங்களா. ஊற்றிட்டு இந்தாங்களா குடிங்களா அப்படின்னு மாதிரி சொல்லிருப்பேன். நம்ம ஜியான் வந்து சேஸ் பண்ணுறதுக்காண்டி நம்ம இனியனை கூப்பிடுவோம். அவனுமே சரி ஓகே அப்படின்ற மாதிரி சேஸ் பண்ணுவானா. அப்போ வந்து இவன் சொல்லுவான், நம்ம ராக்கு சொல்லுவான், டேய் நீ இந்த மாதிரி லவ் ஃபீலிங்லாம் பண்ணியிருக்கியாடா அப்படின்ற மாதிரி கேட்குறப்ப, இல்லை நான் அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னா, உண்மையாவா, ஆமாம் நீ இவ்வளோ க்யூட்டாக இருக்க, உனக்கு யாரையும் லவ் பண்ணலையா அப்படின்ற மாதிரி கேட்குறப்ப, இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம இனியன் சொல்லிடுவான், சாரி ஜியான் சொல்லிடுவான். அப்போ வந்து நம்ம ஜியான் வந்து கேட்குறான் நம்ம இவன்ட்ட ராக்கிட்ட, ராக்கு இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பேர் மட்டுமே இருக்கீங்களே, உங்கள் ஃபேமிலிலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம ஜியான் வந்து நம்ம ராக்கிட்ட கேட்பான். எனக்கு எங்களுக்கு வந்து ஃபேமிலிலாம் இல்லை, எங்களுக்கு எல்லாமே இந்த ஃபார்மர்ஸ் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி நம்ம ராக் வந்து சொல்லுவானா. அப்போ உங்களுக்கு உண்மையிலே உங்கள் ரெண்டு பேத்துக்குமே அம்மா அப்பா இல்லையா அந்த மாதிரி கேட்குறப்ப, எனக்கு கூட ஃபேமிலி இருக்குது, ஆனால் பாவம் அவனுக்கு தான் யாருமே இல்லை, அவனுக்கு இந்த உலகமே இந்த ஃபார்மர்ஸ் தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவானா. இது கேட்குற வந்து நம்ம ஜியானுக்கு வந்து ஒரு மாதிரி பாவமாக இருக்கும் போல, அப்படியே அமைதியாக இருப்பானா. அப்போ வந்து சரி விடு, இவன் வந்து இப்படி தான் லூஸ் மாதிரி பேசுவான், இவன் வந்து இவன் ஒய்ஃபை வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்கிறப்ப, நானாச்சும் என் ஒய்ஃபை பிரேக்கப் தான்டா பண்ணி, அவன் வந்து டிவோர்ஸ் தான் பிரேக்கப்னு சொல்லுவான், பிரேக்கப் பண்ணி, ஆனால் நீ வாழ்க்கையில் ஒன்றுமே பார்க்கலையடா அப்படின்ற மாதிரி நம்ம ஜியானை போட்டு வம்பிழுத்துட்டு இருப்பான் நம்ம ராக்கு.
இவன் ஒருத்தி நம்ம மானத்தை வாங்குறானே ஐசியான் முன்னாடி அப்படின்ற மாதிரி அவனுமே கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இவன் வந்து வாயை மூட மாட்டான், நான் வந்து கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அது சும்மா போவானா அந்த ட்ரிங்கை பூரா எடுத்துட்டு போயிடா. டேய் டேய் ட்ரிங்கை வச்சிருப்பாடா அப்படின்னு நம்ம ரியோ வந்து கத்திக்கிட்டு இருப்பான். ஆனால் அதை காலையிலே வாங்காம கொண்டு போயிடுவான். சரிவா நம்மளாச்சும் சேஸ் பண்ணுவோம்ப்ப, சேஸ் நான் அப்புறமேல வரேன் அப்படின்னு மாதிரி இனியும் சொல்லிட்டு ஓடுவானா. இவங்க கூட நீ எப்போ சேர்ந்தையோ அப்போது நீ இங்கிட்டு போயிட்டடா அப்படின்ற மாதிரி நம்ம அங்கே புலம்பிக்கிட்டு இருப்பான் நம்ம ராக்கு. அதுக்கப்புறம் இங்கிட்டு காட்டுறாங்க நம்ம இனியன் சொல்லியிருப்பான், நீ போய் என் ரூமில் தூங்குடா ஜியா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பான். இவனுமே சரின்ட்டு ரூமுக்குள்ளே வருவான். அப்போ ரூமை வந்து சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருப்பான், திங்ஸ்லாம் எடுத்து பார்த்துப்பான். அப்போ வந்து நம்ம இனியன் வந்து நீ என்ன பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்பான். ஏன்னா அந்த அந்த ஒரு பாக்ஸில் வந்து நம்ம இனியனோட பர்சனல் மேட்ரு பூரா இருக்கும் போல, அதாவது எப்படி சொல்ல காம்பவுண்ட் பாக்கெட்டு, அது வந்து பையனை தான் பிடிக்கும் போல, அதையும் எல்லாமே வச்சிருப்பானா. இதை பார்த்துட்டு நீ என்ன பண்ணுன்னு கேட்டோன்னே இவன் ஷாக்காகி கீழே போட்டுருவான். இவன் எடுக்க போவான், நீ ஒன்றும் எடுக்க வேணாம் நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அவனே வெம்ம எடுத்துட்டு எடுத்து வைக்கிறது போய் சொல்லிக்கிட்டே இருப்பான். இந்த மாதிரி அடுத்த ரூம்குள்ளே வந்து அவங்க திங்ஸை வந்து கேட்காம தொடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எடுத்து வைப்பானா கோவமா. அப்போ வந்து இவன் பார்க்குறான் ஜியான் வந்து எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக போய் அவன் ரூமில் போய் தூங்க ஆரம்பிச்சிடான். அவனும் புரண்டு புரண்டு பார்ப்பான், ஐயோ நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் மறுநாள் ஆயிரும் போல ஒரு 6 மணிக்கிட்ட இவன் வந்து எந்திரிக்கிறப்ப தான் எந்திரிச்சு வெளியே வருவான். ஏன் இந்த பிளேஸ் மட்டும் நான் பர்டிகுலராக காமிக்கிறேன்னா அந்த பிளேஸ் உண்மையிலே இந்த வீடியோவில் செம்மையாக இருந்துச்சு. அதான் காட்டு. அவன் வந்து நம்ம ஜியானா சார் நம்ம இனியானை தான் தேடிட்டு வரான். இனியனை வந்து கூப்பிட்டே வருவானா. இவன் இனியனுக்கு வந்து ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்க முடியும் கூப்பிட்றது. அப்போ வந்து நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறப்ப, ஆமாம் நான் இங்கே தான் இருக்கிறேன், நீ இப்போ ஓகேவா, உனக்கு வந்து இப்போ வந்து எல்லாம் சரியாக இருக்கா, ஃபைனாக இருக்கே அப்படின்னு மாதிரி கேட்பான். அவனுமே நான் ஃபைன் அப்படின்ற மாதிரி சொல்லுவானா. அப்போ வந்து அவன் மெதுவாக வந்து சாரி நான் வந்து நேற்று நைட் வந்து உங்கள் திங்ஸை கேட்காம தொட்டதுக்கு அப்படின்னு மாதிரி சொல்லிருக்கான். பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து இனியன் சொல்லிட்டு இருப்பான். அப்போ வந்து அவனுமே சரி ஓகே இந்த இடம் உண்மையிலேயே ரொம்பவே அழகா இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னான். நீ வந்து அதை நினைக்காத அப்படின்ற மாதிரி அவன் தட்டி கொடுத்துட்டு, சரி நீ வந்து இந்த இடத்த உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல, நீ இந்த இடத்த கொஞ்சம் ரசி பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இவனுமே சுற்றி சுற்றி பார்த்துட்டு உண்மையிலே இந்த இடம் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக அழகா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம இனியன் சொல்லுவானா. சாரி நம்ம இவன் சொல்லுவான், ஜியான்னு சொல்லுவான். அதை பார்த்துட்டு இனியனும் சிரிப்பான். அவனை பார்த்துட்டு ஆமாம் இந்த இடம் உண்மையிலே அழகா இருக்கு, ஏன்னா இது எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த ஃபார்மஸை நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன், இங்கே ஃபுட்டு மில்க்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவனோட அருமை பெருமையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்போ வந்து இவனுமே உண்மையிலே இது வந்து நீ ரொம்ப உண்மையிலே கிரேட்டான பர்சன், நீ இது வந்து இது மாதிரி ரசிக்கிற அப்படின்னு சொன்னா, நீ ஏன் உன்னை சின்ன பையன் மாதிரி பேசுகிற, நீ இதெல்லாம் வெளியே வந்து பார்த்ததே இல்லையா, இல்லை நான் மோஸ்ட்லி சிட்டிக்குள்ளேயே இருக்கிறதுனால வேற எங்கேயும் பார்த்ததில்ல அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இது இவ்வளோ காயாக இருக்கே, அப்போ பழம்லாம் எங்கே இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ஜியான் வந்து நம்ம இனியான்ட்ட கேட்டுட்டு இருப்பான். இனியாவும் வா நான் உனக்கு காட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கூட்டிகிட்டு போவான். இவனுமே பின்னாடியே போவான். நான் ஒவ்வொரு இடமா பார்த்துட்டு அப்போ வந்து அந்த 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 ஆப்பிள் பழம் வந்து பழுத்திருக்குமா, அந்த பிளேஸ்க்கு போயிட்டு இதை வந்து இப்படி தான் பிடுங்கணும், இது வந்து முள் இருக்கும், இந்த மாதிரி இந்த மாதிரி தான் எடுக்கணும் அப்படி மாதிரி அவன் ஒன்றா சொல்லுவான். அவன் இனியனுக்கு வந்து ரொம்ப சாரி நம்ம ஜியாவுக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியாகி அவனுமே பிடுங்க ஆரம்பிச்சிடும். ஒன்று ஒன்றா நீ பண்ணுறப்ப பார்த்தா எனக்கு சின்ன பையனை பண்ணுற மாதிரி இருக்குடா, ஒரு குட்டி பையன் பண்ணுற மாதிரியே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம இனியன் சொல்லிட்டு இருப்பானா. நீ வந்து என்னை கிண்டல் பண்ணாதீங்க, நான் வந்து ஒன்று ஒன்றா பறிச்சு தரேன் அப்படின்ற மாதிரி சொல்றேன். சரி நீ பறி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பானா. அப்போ வந்து அவன் பறிக்கிறப்போ ஒரு பூச்சி மாதிரி இருக்கும் போல, அதை பார்த்து பயந்து நம்ம இனியன் மேலேயே போய் விழுந்துருவானாமா. இனியனுமே இது என்னடா நீ ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா பண்றடா எந்திரா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவனுமே சரின்ட்டு எந்திரிக்க போகிறப்ப டக்குன்னு திரும்படிக்க தடுக்கி விட்டு அவன் மேலேயே விழுந்துருவான். அப்போ வந்து அப்படியே ரெண்டு பேருமே ஒரு மாதிரி கனெக்ட் ஆகும், கண்ணு கண்ணு நோக்குவாங்க. அந்த மாதிரி ரொமான்ஸாக பார்த்துருப்பாங்களா. அப்போ இருந்து கரெக்டாக நம்ம ரியோ அங்கேருந்து வருவான். டேய் என்னடா பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கத்திட்டே வருவானா. அப்போ இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறத பார்த்துட்டு அவனுக்குமே கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸு எப்படியோ நம்ம ஃப்ரெண்டு எப்படியோ கமிட் ஆக போகிறான்டா அப்படின்ற மாதிரி, ஏய் இங்கே வாங்கடா அவங்க ரொமான்ஸ் போகுது அப்படின்ற மாதிரி கத்துறப்ப, ஐயோ அதெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி அவனும் சொல்லிடுவான். அப்புறம் வந்து அவங்க வந்து இந்த ஏரி மாதிரி இருக்குமா, அங்கே போய் இவ ரெண்டு பேரும் நம்ம ரியானும் நம்ம இனியனும் போய் விளாண்டுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து நீ வாடா அப்படின்ற மாதிரி நம்ம ஜியா கூப்பிடுவான், ஜியானை கூப்பிடுவாங்களா. இவங்களும் வந்து 3 பேர் ரொம்பவே அந்த இடத்துல வந்து ஹாப்பியாக விளாண்டுட்டு தர்பூசணி சாப்பிட்டுட்டு இருப்பாங்களா. அப்போ வந்து இவன் நம்ம ரியோ சொல்லுவேன், வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் இந்த மாதிரி என்னோட ஒர்க் டைமில் வந்து நான் உங்கள்கிட்ட உட்காந்து வந்து நான் வந்து நேரத்தை வேஸ்ட் ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ இங்கேருந்து தாராளமாக போகலாம், நீ யாரும் பிடிச்சிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சேஸ் போட்டு தின்னுட்டு இருப்பாங்க. யாரும் உனக்கு தெரிலடா, நான் எவ்வளோ பெரிய ஆளு, உனக்கு வந்து நான் அப்படி வந்து உட்காந்துருக்கேன் பாரு, நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி கோச்சிக்கிட்டு போகிற மாதிரி போனா நீ சும்மா போகணும்னா தர்பூசணி ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அப்புறம் நான் போகிறேன்ட்டு இப்போ அவங்க இடத்துக்கு சிரிப்பு தான் வரும். இவன் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு எனக்கே அந்த சீன் சிரிப்பாக தான் இருந்துச்சு. அப்புறம் அவன் வந்து போயிடுவானா, போயிட்டு இவங்க ரெண்டு கொஞ்சம் நேரம் தனியாக பேசுவாங்க. இந்த மாதிரி உன் ஃபோன் வந்து நான் வந்து சரி பண்ண கொடுத்துருக்கேன், நீ வந்து இப்போ ஓகேவா, நீ வந்து ஃபைனா அப்படின்ற மாதிரி கேட்குறப்ப, ஆ நான் ஓகே தான் அப்படின்றப்ப, சரி உன்னோட காலை வந்து சரியாக இருக்கான்னு பாரு அப்படின்னு அவன் வேகமாக ஆட்டுவானா. அப்போ வந்து அவனுக்கு வலிக்கு போல ஆ அப்படின்ற மாதிரி சொன்னான். இவன் வேகமாக போய் அவன் வந்து உனக்கு ஓகேவா, உனக்கு ஓகேவா, ரொம்ப வலிக்குதா அப்படின்ற மாதிரி ரொம்பவே கேர் பண்ணி பார்ப்பானா. அப்போ வந்து இவனுக்கு வந்து என்ன தோணுச்சோ தெரில, இவன் வந்து கிஸ் பண்ணுற மாதிரி போவான். அதுக்கப்புறம் தயங்கிட்டு இல்லை வேணாம் அப்படின்ற மாதிரி தள்ளி போவானா. அப்போ வந்து நம்ம ஜியான் வந்து நீ வந்து என்னை கிஸ் பண்ணு அப்படின்ற மாதிரி அவனே சொல்லுவான். அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆகும், என்னடா இவன் டக்குன்னு சொல்லிட்டாருன்னு. அதுக்கப்புறம் அவனுக்குமே ஒரு சாஃப்டான கிஸ்ன்னு ஒரு மூமெண்ட் அங்கே போயிட்டுருக்கும். அவனுமே வந்து சாஃப்டாக கிஸ் பண்ணிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி வந்துட்டு அப்படியே திரும்பிடிக்க அவனை பார்ப்பான். அவனை பார்த்துட்டு திரும்படிக்க வந்து ரொம்பவே க்ளோஸாக வந்து கிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். கொஞ்சம் அங்கே இன்டிமேட்டாகவே இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீ ரொம்பவே அழகாக இருக்கடா அப்படின்ற மாதிரி சொல்லுவானா. ஓ நீயும் தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். நானா என்னை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனுமே கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அவங்களோட ரொமான்ஸ் போயிட்டு இருக்கும் அந்த அங்கே. அதுக்கப்புறம் வந்து நம்ம இனியன் இங்கிட்டு திருப்பி நம்ம ஜியான் கிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். அதுக்கப்புறம் அந்த அந்த ஒரு பந்து மாதிரி இருக்கும்ல, ஒரு வாத்து மாதிரி இருக்கும். அதில் வந்து ரெண்டு பேருமே வந்து நெக்கடாக தான் இருப்பாங்க அந்த சீன்லாம். அப்போ வந்து போயிட்டு இருப்பாங்க அந்த இது அந்த ஆற்றுல வந்து கொஞ்சம் நேரம் கிஸ் பண்ணிட்டு அவங்க ரொமான்ஸ் போயிட்டுருக்கும். அப்புறம் வந்து காலைல அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அவங்க ஃபார்ம் ஹவுஸில் தான் காட்டுறாங்க. ஃபார்ம் ஹவுஸில் வந்து நம்ம இனியன் வந்து மாட்டுக்கெல்லாம் அந்த ஃபுட்டு போட்டுட்டு வந்துக்கிட்டு இருப்பானா. அப்போ நம்ம ஜியான் வந்து அந்த நாய்க்குட்டியோட உட்காந்து விளாண்டுட்டு இருப்பான். அப்போ வந்து அவன் வந்து ரசிக்கிறான் நம்ம இனியை வந்து நம்ம ஜியானை. அப்படியே ஜியானை போய் டச் பண்ணிகிட்டே இருப்பான். ஒரு மாதிரி ரொமான்ஸாக போயிட்டு இருப்பான். நம்ம இனியனுக்குமே வந்து எப்படியும் ஒரு மாதிரி ரொமான்ஸாக பார்த்துட்டே இருப்பான்.
ரொம்பவே ஒரு மாதிரி பார்ப்பானா. அப்போ வந்து டச் பண்ணிட்டே இருப்பானா, டேய் உங்க ரொமான்ஸ் போதும்டா அப்படின்ற மாதிரி அங்கேருந்து நம்ம ஆரோ சவுண்டு கேட்போம். இவங்களுமே சரின்ட்டு எந்திரிச்சிட்டு அவன் வேறு அவனுக்கு ஒரு வேலை இல்லை, நம்மளுக்கு நம்ம ரொமான்ஸை கெடுக்கிறதே ஒரு வேலை அப்படின்னு மாதிரி நினைப்பாங்க. அப்புறம் நைட்டு பார்ட்டப்பில் தான் காமிப்பாங்க. அப்போ வந்து இனியன் வந்து சொல்லுவான், இந்த மாதிரி நீ என் கூட லைஃப்லாம் இருந்தால் எனக்கு ரொம்பவே சந்தோஷம், நீ என் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், நான் வந்து இதுதான் கடவுள்கிட்ட வேண்டுறேன் அப்படி மாதிரி கேட்டிருப்பேன். நம்ம ஜியான் வந்து டக்குன்னு வந்து எந்திரிச்சிருவான். எந்திரிச்சு ஒரு மாதிரி உட்காந்துட்டு, உனக்கு தெரியும் தானே நான் வந்து என்னோடய வீட்டுக்கு நான் போகணும், அது ஒன்று மறந்துட்டியா அப்படின்ற மாதிரி நம்ம ஜியான்ட்ட வந்து இனியன் கேட்பான். அப்போ வந்து இனியனுக்கு வந்து என்ன சொல்லுனே தெரியாது. ஆமாம் இது நம்ம அவன் வீட்டுக்கு போகணும்ல அப்படி மாதிரி அவனுக்குமே ஒரு மாதிரி ஷாக்காக இருக்கும். ஒரு மாதிரி பாவமாக மூஞ்சி வச்சுக்கிடுவான். எனக்கே கொஞ்சம் பாவமாக போச்சு. அப்புறம் ஜியான் வந்து திரும்பி பார்க்குறான். இவன் ஃபீல் பண்ணுறது அவனுக்குமே புரியுது. சரி இதுக்கு மேலே நம்ம வந்து இவனோட இருந்தால் அவன் வந்து ரொம்பவே கஷ்டப்படுவான் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டான் போல். அப்படியே எந்திரிச்சே போயிடுவான். அதுக்கப்புறம் காலைல தான் காட்டுறாங்க. அவன் ஊருக்கு கிளம்புறான். அதனால இவங்க வந்து ஒரு அம்மா வந்து ஒரு பையன் வந்து எங்கள் ஹாஸ்டலுக்கு போகிறாங்கன்னா ஒரு மாதிரி எல்லா ஸ்நாக்ஸு எல்லாமே எடுத்து வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம இனியன் வந்து எல்லாமே எடுத்து வச்சு கரெக்டாக நம்ம ஜியானுக்கு வந்து கொடுக்க வருவான். அவன் சைக்கிளில் தானே இங்கே வந்திருப்பான். ஸோ சைக்கிளில் வந்து எல்லாமே எடுத்து வச்சுட்டு இவன் ஏதாச்சும் பேசுவான் அந்த மாதிரி வைப்பான். ஆனால் இவன் வந்து அவனை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டான். இவன் போகலான்ட்டு அவன் சைக்கிள் எடுப்பானா, அப்போ ஒரு நிமிஷம் நீ வெயிட் பண்ணு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அவனோட வீட்டுக்குள்ளே போய் இன்னும் 2 ஆப்பிள் பழத்தை எடுத்துகிட்டு வந்து அவனோட அந்த பேக்கில் வந்து மேலாப்பில் தான் வைப்பான். ஏன்னா அது உள்ளே வந்து ஃபுட்டெல்லாம் இருக்கும்ல, ஸோ அதனால இவன் வந்து மேலாப்பில் வைப்பான். வச்சுட்டு இவன் ஏதாச்சும் பேசுவான் அப்படின்ற மாதிரி நின்று பார்ப்பான். ஆனால் அவன் எதுவுமே பேச மாட்டான், நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டான். அவன் பாட்டுக்கு சைக்கிள் எடுத்துகிட்டு போயிடுவான். டேய் நீ எதுக்குடா வந்த, பாவம் பிள்ளை, அவன் பாட்டுக்கு நிம்மதியாச்சும் இருந்தான். ஆனால் இவன் வந்து திரும்படிக்க வந்து சரி விடுங்க கதையை புலம்பிட்டே இருப்பேன். இவன் வந்து இங்கே நின்று பார்ப்பான். அவன் வந்து போவான். ஆனால் அவன் போகிறப்பே ஒரு ஆப்பிள் பழத்தை வந்து விட்டு போயிடுவான். அந்த மாதிரி காமிச்சிட்டு அவன் வந்து போகிறதான் காமிப்பாங்க. அப்புறம் வந்து டேய் இனியா இனியா அப்படின்னு நம்ம ஆரோ வந்து அங்கேருந்து கத்திக்கிட்டு இருப்பான். டேய் என்னடா இருடா அப்படின்னு சொல்லிப்பான். வாடா ட்ரிங்க் வாடா குடிப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம ஆரோ கூப்பிட்டுட்டு இருப்பான். டேய் இருடா இன்னைக்கு கொஞ்சம் தான் இருக்கு நான் முடிச்சுட்டு வரேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு குனிஞ்சு அவன் வேலை பார்த்துட்டு இருப்பானா. அப்போ வந்து டேய் இனியா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டான். என்ன உன் பிரச்சனை அப்படின்ற மாதிரி கத்துறப்ப அவன் வந்து இங்கே திரும்பி பார்ப்பான். யார் வருதுன்னு பார்த்தா நம்ம ஜியான் வருவான். அதை பார்த்துட்டு நம்ம இனியனுக்கு ரொம்பவே ஹாப்பியாயிரும், நம்ம ஜியானுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இதோட இந்த ஷார்ட் ஃபிலிம் இங்கே முடிக்கிறாங்க. இது வந்து ஒரு ஃபீல் குட்டான ஒரு பிஎல் சீரியலாக இருந்துச்சு. யாரும் போட்டிருக்க மாட்டாங்கன்னு நம்புகிறேன். அதனால நானும் போட்டேன். சரி எனக்கு யாராச்சும் பாவம் பார்த்து லைக் பண்ணி விடுங்க, யாருமே லைக் பண்ண மாட்டேறீங்க. ஸோ நீங்கள் லைக் பண்ணால் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போட கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே பாய், சேஃபாக இருங்க.